அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து தந்தை பெரியாருடைய நினைவு நாள், ஐம்பத்தி ஒன்றாவது நினைவு நாள். அதே போல் டாக்டர் எம்ஜிஆருடைய முப்பத்தி ஏழாவது நினைவு நாள் கொண்டாடப்பட்டது நம்ம பார்த்துருக்கோம். தந்தை பெரியாருக்கு அவருடைய நூலகம், அதே போல் வந்து கி வீரமணி அவர்கள் வந்து ஒரு பேழையில் வச்சு அவருடைய தடியை வந்து முதலமைச்சருக்கு கொடுத்ததெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப சிறப்பாக இருந்தது. தமிழகத்தையும் தாண்டி வட மாநிலங்களும் நம்ம தந்தை பெரியார் பெரியாருடைய கருத்துக்கள் இப்பொழுது பேசப்படுவதாக செய்திகள் வருவது பெருமையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் கே பாலகிருஷ்ணன் அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர், உங்களுக்கு தெரியும். கே பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பெரியாரை பற்றி ஒரு சொல் குறிப்பிட்டிருக்கிறார். பெரியாரின் கொள்கைகள் படிப்படியாக கைவிடப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் இன்னொன்று சொல்றார், தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள் அதிகமாக இருக்கிறது. ரெண்டு பொருத்தி பாருங்க. எனவே இது சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினதாக நான் கருதுகிறேன். தந்தை பெரியார் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எழுபத்தி மூணுல இறந்துட்டாங்க. அதில் கடைசி ஒரு நான் பார்த்த மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில், இப்போ இருக்கிற மயிலாடுதுறை மாயவரம் என்று அழைக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் பார்க்குன்னு ஒரு இடம் இருக்குது. இப்போ அது பஸ் ஸ்டாண்டாக மாறி இருக்குது. அதில் வந்து பேசியப்போ நான் பக்கத்தில் நின்னேன். அப்போல்லாம் வந்து கூட்டங்கள்லாம் வந்து இதுமாதிரி சேர்லாம் போட மாட்டாங்க, மண் தரையில் தான் உட்காரணும். அது நின்றுட்டு பார்க்குறப்ப அவர் வந்து இந்த ஒரு ஒரு டியூபை இணைச்சி ஒரு பை, பிளாஸ்டிக் பை, அதில் சிறுநீர் கழிப்பது நல்லா தெரியுது. கடைசி வரையிலும் உயிர் போகும் வரையிலும் இந்த சமூகத்துக்காக உழைத்த இந்த மாபெரும் தலைவரை ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டி இருக்குங்க. அவர் சொன்ன ஆன்மீகத்தை வந்து முற்றுவோம். நான் இப்போ கூட ஆன்மீக சிந்தனை எனக்கு உண்டு, அது வேற விஷயம். அவருடைய கொள்கை கோட்பாடுகள், இந்த தமிழ்நாட்டிற்காக தமிழருக்காக அவர் செய்த காரியங்கள்லாம் பார்க்கின்ற பொழுது ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதே போல் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்லிய அந்த இரண்டு விஷயங்களும் அரசாங்கம் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.